தமிழக தலைமைச் செயலாளராக இருந்த சிவ்தாஸ் மீனா அதிரடியாக நீக்கப்பட்டு தமிழ்நாடு புதிய தலைமைச் செயலாளராக முதலமைச்சரின் முதல் தனிச் செயலாளர் முருகானந்தம் IAS தற்போது நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முருகானந்தம் IAS பல்வேறு துறைகளில் பணியாற்றியவர். நிதித்துறை செயலாளராக இருந்த முருகானந்தம் முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக பொறுப்பு வகித்து வந்தார். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தொழில்துறை முதன்மை செயலாளராக முருகானந்தம் பொறுப்பு வகித்துள்ளார். IIM கல்வி நிறுவனத்தில் MBA பட்டம் பெற்ற முருகானந்தம் 1991ஆம் ஆண்டு IAS பேட்சை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தானைச் சேர்ந்த IAS அதிகாரி சிவ்தாஸ் மீனா கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தமிழக தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். இவரின் பதவிக்காலம் வருகின்ற அக்டோபர் மாதம் முடிவடையும் நிலையில் தற்போது அவர் மாற்றப்பட்டுள்ளார். காஞ்சிபுரம் துணை ஆட்சியராக கடந்த 1989ஆம் ஆண்டு பணியை தொடங்கிய சிவ்தாஸ் மீனா 2017இல் மத்திய அரசு பணி, நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் பணிகளை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.